அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 24 புகழ் 235வது குறள். நத்தம் போல் கேடும் உளது ஆகும் சாக்காடும் வித்தகர்க்கல்லால் அரிது. புகழ் உடலுடன் வாழ்வது, நிலையான புகழுடன் இறப்பது ஆகிய இரண்டும் அறிவாளிகளுக்கே கிடைக்கும். மற்றவர்களுக்கு அது கிடைக்காது, அரிது என்கிறார். கெட்டிக்காரர்களால் தான் இந்த இரண்டையும் செய்ய முடியும். உடல் மரணம் அடையும், புகழ் உடம்பு நிலைத்து நிற்கும். புகழை நிறுத்தி உடலை அழித்துக் கொள்வர். அரிச்சந்திரன், தசரதன் போன்ற சக்கரவர்த்திகளை உதாரணமாக கொள்ளலாம். நிலையில்லாத செல்வத்தையும் உடம்பையும் கொண்டு நிலையான புகழை பெறுவது மிக்க சாமர்த்தியம் என்பது கருத்து. கீர்த்தி நிலைத்திருக்க மரணம் அடைதல், கொடுத்து கொடுத்து புகழ் உடம்பு என இந்த இரண்டும் இருப்பது மிக அரிதான ஒன்று என்பது கருத்து. 234, 235 இந்த இரண்டு குறளாலும் புகழ் உடையார் எய்தும் மேன்மை கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.